தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் ஊடகமெல்லாம் நீங்கள் கேட்குற கேள்வி, சார் உங்களுக்கு அண்ணாமலை இப்படி சொன்னார், சார் உங்களை எடப்பாடியார் இப்படி சொன்னார், சார் உங்களை பற்றி ஸ்டாலின் விமர்சிக்கிறார், சார் உங்களை பற்றி சீமான் விமர்சிக்கிறார் அப்படின்னு போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிக்கிட்ட கேட்காம நீங்கள் இன்றைக்கி என்ன சார் செய்ய போகிறீங்க? மக்களுக்கு நலத்திட்டம் எப்போ சார் தொகுதியில் போக போகிறீங்க? தொகுதியில் எத்தனை பேர்த்துக்கு சார் நலத்திட்டம் செஞ்சுருக்கீங்க? உங்கள் தொ உங்கள் தொகுதியில் அனைவருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா சார்? சார் உங்கள் தொகுதியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் சார் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா சார்? சார் உங்கள் தொகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள் எல்லாம் டாய்லெட் சுத்தமாக இருக்கா சார்? சாப்பாடு கரெக்டாக நேரத்து நேரத்துக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்களா சார்? சார் இன்றைக்கி நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க உங்கள் தொகுதியில் வேலை செய்கிறதுக்கு? இது வரைக்கும் எவ்வளவு வந்து உங்கள் தொகுதியில் மக்களுக்கு என்னென்ன பணி செஞ்சுருக்கீங்க? அதை கேளுங்க, அதை கேளுங்க. செய்யலையா சார்? நீங்கள் உங்கள் தொகுதியில் போய் போகவே இல்லையா? மக்களுக்கு உங்கள் தொகுதியில் இந்த குறை வேணும்னு கேட்குறாங்க சார், நீங்கள் செய்யவே இல்லையா சார்? சார் உங்கள் மக்கள் உங்கள் தொகுதியில் சாராய கடை வேண்டான்னு சொல்கிறாங்க சார், அதை நீங்கள் எப்போ சார் தூக்க போகிறீங்க அப்படின்னு. சார் உங்கள் தொகுதியில் இன்றைக்கி வட இந்தியர்கள் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க சார் நம்ம வீட்டு பெண்களுக்கு, அப்படி என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி செய்தி ஊடகவியலாளர்கள் கேளுங்க. எப்போ பார்த்தாலும் எழுபத்தஞ்சி வருஷமாக பார்த்துட்ருக்கிறேன் சார், கருணாநிதி உங்களை திட்டினார் சார், உங்களை ஜெயலலிதா விமர்சனம் செஞ்சார் சார், எம்ஜிஆர் உங்களுக்கு விமர்சனம் செஞ்சார் சார், கவுண்டமணி விமர்சனம் செஞ்சார் சார், செந்தில் விமர்சனம் செஞ்சார்னு எப்படி கேள்வி கேட்காதீங்க, கேட்காதீங்க. உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சு என்ன சார் வேலை பார்த்துருக்கீங்க? உங்கள் தொகுதியில் இந்த இந்த பிரச்சனை இருக்குதாம்மா, அதை முடிச்சிட்டிங்களா? எப்போ சார் அதை முடிக்க போகிறீங்க? என்ன சார் பண்ண போகிறீங்க? எவ்வளோ சார் உங்கள் தொகுதிக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க? அதை பற்றி கேளுங்க. செய்யலைன்னா அதை நீங்கள் ரிப்போர்ட்டர் ஊடகவியலாளர் சரியாக இருந்தால் உண்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்கலாம். காசுக்கு விலை போகாத ஊடகவியலாளர்களாக இருக்க வேண்டும். எங்கே இருக்கிறீங்க இன்னைக்கு? எனக்கு தெரியல. உண்மை என்னமோ சொல்லுங்க. இங்கே அது மாதிரி ஒன்றும் நடக்கலையே. அதனால தான் ஊடகவியலாளர்கள் அரசியல்வாதிகளை கண்டு பயப்படாதீங்க. உள்ளது உள்ளதுபடி கேளுங்க, உள்ளது உள்ளதுபடி போட்டு ஊடகத்தில் போடுங்க. அப்போதான் இந்த ஜனநாயகத்தில் நடக்கும் ஊழல்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படும். வெள்ள